அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் திங்கட்கிழமை வசந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள். புரட்டாசி மாதத்தில் வருகின்ற நவராத்திரி எப்படியோ இந்த நவராத்திரியும் அதே மாதிரியான அளவு சக்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நாம் ஆஷாட மாதம் என்று சொல்லப்படுகின்ற ஆடி மாதத்தில் வருகின்ற வாராகி நவராத்திரியும் ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அந்த மாதிரி ஷியாமலா நவராத்திரியும் ரொம்பவும் சக்தி படைத்தது. இந்த 4 நவராத்திரிகளில் ஒவ்வொரு நவராத்திரிக்கும் 9 நாட்கள் வீதம் நாம் பூஜை பண்ணினோம் அப்படின்னா அம்பாளுக்கு கண்டிப்பாக அந்த அம்பாள் வருடம் முழுவதும் நம் இல்லத்திலேயே இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார்கள். நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அவர்கள் காவல் தெய்வமாக நின்று நமக்கு வருகின்ற இடர்களை எல்லாத்தையும் போக்கி அவங்க நமக்கு நல்லது செய்வாங்க. ஏன்னா வருடத்தில் 4 முறை நாம் அம்பாலை நவராத்திரிகளில் நாம் வணங்குறோம். அப்போது அந்த அம்பாளினுடைய சக்தி இந்த காலத்தில் இயற்கையில் அதிகமாக இருக்கும். நாம் அவங்கள முறைப்படி வணங்கும்போது அந்த சக்தி என்பது நமக்கு ஏற்படும், நம் வீட்டிற்கும் வரும். அப்போது அம்பாள் நமக்கு எதை எப்போ செய்யணுமோ அதை நிச்சயமாக செய்வாங்க. திருமணம் நடைபெறவில்லை என்று வருத்தப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கவில்லை என்று வருத்தப்படுபவர்களாக இருந்தாலும், ஆரோக்கியம் மேம்படணும் என்று சொல்பவர்களாக இருந்தாலும், பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வீடு வேணும், நல்ல ஒரு நிலம் வேணும், மன அமைதி வேண்டும், நாங்கள் ஃபாரின்ல போயிட்டு படிக்கணும், இப்படி தர்மமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கைகளை இந்த மாதிரி நவராத்திரி காலத்தில் நாம் தொடர்ந்து 9 9 நாட்கள் அம்பால வருடத்தில் நாம் 4 நவராத்திரிகளில் பூஜை பண்ணினோம் அப்படின்னா அம்பாளினுடைய முழுமையான சக்தி நம் வீட்டிலேயே இருக்கும். இருந்து அம்பாள் நமக்கு தாய் இல்லையா, அதனால் ரட்சித்து அருள் புரிவார்கள். நாளைய தினம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால் வசந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள். நாளைய தினம் அம்பாளை எந்த மலர்களால் அர்ச்சிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த நவராத்திரிகளில் முக்கியமானது மலர் அர்ச்சனை தான். மலர் அப்படின்னாலே நான் ஐஸ்வர்யம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். மலர்கள் நாம் சுவாமிக்கு எவ்வளவு அலங்காரம் பண்ணுறோமோ அவ்வளவு ஐஸ்வர்யம் அப்படின்னு. மலரே இல்லைங்க எங்களுக்கு அவ்வளவு வறுமை அப்படின்னாலும் ஒரு மலராவது அம்பாளுக்கு தினம்தோறும் வைப்பது சிறந்தது. அதிலேயும் இது வசந்த காலம், பூக்கள் அதிகமாக பூக்கின்ற காலம். அதனால் கனகாம்பரம் மலரால் அம்பாளுக்கு நாம் அர்ச்சனை பண்ணினோம் அப்படின்னா, அதாவது தங்க மலர்களால் அர்ச்சனை செய்த பலன் என்பது நமக்கு வருமாம். ஒரே ஒரு தங்க மலர் வாங்கி அம்பாளுக்கு நம்மால் அர்ச்சனை பண்ண முடியுமா?
தங்கம் இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு. அப்போது கனகாம்பரத்தை வாங்கி அர்ச்சனை பண்ணினா தங்க மலரால் நாம் அர்ச்சனை பண்ணின அந்த பலன் என்பது நமக்கு ஏற்படுமாம். அதே மாதிரி சிகப்பு ரோஜாவால் நாம் அம்பால அர்ச்சனை பண்ணும்போது மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்பது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இப்போ இருக்கக்கூடிய இந்த வசந்த காலத்தில் நோய்கள், அதாவது வியாதிகள் அதிகமாக பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்பால நாம் வந்து வேண்டி வழிபாடு செய்து ஸ்லோகங்களை படித்து பக்தியோடு ஸ்ரத்தையோடு இருக்கும்போது அம்பாளினுடைய அனுக்கிரகம் நமக்கு இருந்தது அப்படின்னா எதுவும் நம்மக்கிட்ட வந்து, அதாவது எந்த விதமான கெட்ட பிரச்சனைகளையும் நமக்கு ஏற்படுத்தாமல் இருக்கும். இந்த மாதிரி அம்பாலை வந்து நாம் இந்த நவராத்திரிகளில் தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது நம்முடைய வீடு நிச்சயமாக முன்னுக்கு வருவதை உங்களால் உணர முடியும். நம்முடைய சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நாம் 4 நவராத்திரியை பற்றி வருடா வருடம் சொல்லிட்டு வரோம். இதில் எத்தனை பேர் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க? உங்கள் வீட்டினுடைய நிலை வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போது இந்த வசந்த நவராத்திரி நிச்சயமாக அம்பாலை நாம் வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் அம்பாளினுடைய சன்னிதானம் சென்று அங்கு அம்பாலை வந்து நாம் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய கிராம தேவதை கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்முடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வம் கோவிலுக்கு சென்று மலர்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் மலர் வாங்கிட்டு கொடுங்க இந்த வசந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலையே வந்து மலர்களால் அம்பாளுக்கு தினம்தோறும் தினம்தோறும் பண்ணுங்க அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது. ஒரு நவராத்திரின்னு ஒரு கிரமத்தை நமக்கு ஏற்படுத்தி ஒரு 9 நாள் இந்தந்த மலர்களால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மலர்களும் இப்போ அதிகமாக பூக்கின்ற காலம், அதனால் விலையும் கொஞ்சம் சற்று கம்மியாக தான் இருக்கும். அதனால் அந்த மலர்களால் அர்ச்சனை பண்ணுறது சிறப்பு. இப்போ வந்து முதல் நாள் வந்து சொல்லியிருந்தேன், இன்றைய தினம் அதாவது 30ஆம் தேதி மல்லிகையும் மருவமும் சொல்லியிருந்தேன். இரண்டாவது நாள் வந்து கனகாம்பரம் மற்றும் சிகப்பு ரோஜா. இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால உங்களால் இந்த முதல் நாள் இரண்டாவது நாள் மலர் வந்து வாங்கி வைக்க முடியல, ஊரில் இல்லை, வாங்க முடியல அப்படின்னா இந்த 9 நாளில் ஏதோ ஒரு நாள் வாங்கி அம்பாளுக்கு சாத்துங்க. நிச்சயமாக அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இந்த கனகாம்பரம் மலரை மட்டும் இரண்டாவது நாள் 31ஆம் தேதி மார்ச் மாதம் நிச்சயமாக சாத்துங்க. தங்க மலர்களால் நாம் அர்ச்சனை பண்ணின அத்தனை ஒரு நன்மை என்பது நமக்கு ஏற்படும். இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அந்த கால வர்த்தமானத்தில் நாம் செய்யும் அதனுடைய பலன்கள் என்பது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் கனகாம்பரம் மற்றும் சிகப்பு ரோஜா மலர்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நாளைய தினம் இந்த மாதத்தினுடைய மூன்றாவது மைத்ரேய முகூர்த்தம் அஸ்வினி மற்றும் மேஷ லக்னத்தோடு சேர்ந்து வருது. காலையில் 6:58 நிமிடத்திலிருந்து 8:34 நிமிடம் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. மைத்ரேய முகூர்த்தம் பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நேரடியாக கொண்டு போய் கொடுங்க. ஒருவேளை உங்களால் நேரடியாக கொடுக்க முடியல அல்லது அந்த பணம் அந்த அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னா ஒரு கவரில் அவங்களுடைய பெயர் எழுதி எந்த டேட்டில் வாங்கினீங்க, எவ்வளவு அமௌண்ட் வாங்கினீங்க அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி அதில் வந்து பணத்தை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு உங்களுடைய குல தெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், உங்கள் வீட்டினுடைய முன்னோர்கள் இவங்க எல்லாரையும் வேண்டி நமஸ்காரம் பண்ணிட்டு பணம் எடுத்து வைங்க. நிச்சயமாக அந்த கடன் அடைவதற்கு உண்டான வழிகளை வந்து இவங்க எல்லாரும் ஏற்படுத்தி தருவாங்க. அதிலேயும் குறிப்பாக இந்த முகூர்த்தம் நமக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். லலிதா திரிபுர சுந்தரியே போற்றி போற்றி போற்றி.